இறைவன் தன்னை வழிபட்டவருக்கு இன்பத்தையும் வழிபடாதவர்களுக்கு வந்து நன்மை செய்ய மாட்டான்னு சாத்திரம் சொல்லுது. இப்போ ஒரு இறைவனை வந்து வழிபட்டாக்க அவங்களுக்கு வந்து இன்பத்தையும் வழிபடாதவர்களுக்கு நல்ல செயல்கள் கிடைக்காதுன்னு சாத்திரம் சொல்லுது.
என்னது என்ன சொல்ற? சரி சரி சரி
ஒரு நல்ல குணமுடைய ஒருத்தன், நல்ல இரக்க குணமுடைய ஒருத்தன், ஈகை குணமுடைய ஒருத்தன், கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவனுக்கு இறையருள் இருக்குமா இருக்காதா?
சரி சரி. ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் இறை உணர்வு இல்லாத அவன் உயிரோடு வாழ முடியாது. ஒவ்வொரு மனிதனும், அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், எந்த இனத்தை சார்ந்தவனாக இருக்கட்டும், கடவுளுடைய நினைவில்லாத ஒரு உருவம் உலாவ முடியாது இந்த உலகத்தில். ஆனால் வெளி உலகத்துக்கு கடவுள் இல்லைன்னு மறுப்பான். ஏன்னா உலகத்தை ஏமாத்துறது. கடவுள்ன்றது ஒன்று இல்லைன்னா அவனே இருக்க மாட்டான். அதை உணரணும் அவன், இல்லையா?
ம். ஆமாம்.
ஆனால் இங்கே கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவனுக்கு எல்லாத்தையும் கொடுப்பாரு. கடவுள் வழிபாட்டில் இல்லாதவருக்கு எதையும் கொடுக்க மாட்டார். அவர் என்ன ரிசர்வ் பேங்கை வச்சுங்கிறாரு? ஏன் சாமி?
ம்.
கடவுள் இல்லை அப்படின்னு மறுத்த பெரியார் 100 வருஷம் வாழ்ந்தார் இல்லையா? கடவுள் இல்லைன்னு சொன்னார், அவரும் 100 வருஷம் தான். கடவுள் இருக்குது, கடவுள் இல்லைன்னா யாருமே இல்லைன்னு சொன்ன ராஜாஜி 100 வருஷம் வந்தார் இல்லையா? இப்ப இதுல கடவுள் யாருக்கு துரோகம் பண்ணுச்சு சொல்லு சாமி?
யாருக்கும் பண்ணல,
கடவுள் வந்து யாருக்குமே துரோகம் பண்றதே இல்லை. ஒரு தாய்க்கு 4 புள்ள இருக்குது. 4 புள்ளையில 2 புள்ள நல்ல புள்ள, தாய் பேச்சு தட்டாத புள்ளைங்க. ஆனா 2 புள்ளைங்க தாய் பேச்சுன்னா மதிக்காத புள்ளைங்க. ஆனா இந்த மதிக்காத புள்ளைங்க என் புள்ளை இல்லைன்னு தாய் சொல்லுவாள? சொல்லு, சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
முடியாது. நல்ல புள்ளையா இருந்தாலும் கெட்ட புள்ளையா இருந்தாலும் தான் பெத்த புள்ள தானே அப்படின்னு வருத்தப்படுவாளே தவிர அவளை ஒதுக்க மாட்டான். அப்படி ஒதுக்குனா அவ தாயா இருக்க மாட்டான் இல்ல? அதே மாதிரி இறைவன் படைத்த இந்த உயிரினங்களை யாரையும் இறைவன் ஒதுக்குறதே கிடையாது. நன்மை செய்யறதும் தீமை செய்யறதும் இறைவனை அடையறதுக்கு வழி தேடுறதும் அது உன்னுடைய சாமர்த்தியமே தவிர இறைவனுக்கு இல்லை. இறைவன் யாரையுமே கூப்பிடுறதில்லை, என்னை தேடி வாடான்னு கூப்பிடுறதே கிடையாது. ஆனா உன்னுடைய பாவ பலன்கள், புண்ணியங்கள், இன்ப துன்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ இறைவனை வழிபட்டுங்கிற. அதுக்கு பயந்து தான் நீ வழிபடுறிய தவிர இறைவனை நீ பார்க்கணும்னு வழிபடல இல்ல. அப்போ இறைவன் கிட்ட வேற்றுமையே கிடையாது. ஒருத்தனை கொடுக்கறதோ ஒருத்தங்கிட்ட எடுக்கிறதோ இறைவன் வேலையே கிடையாது. கொடுக்கறதா இருந்தாலும் எடுக்கிறதா இருந்தாலும் மனிதர்கள் வேலையை தவிர இறைவனுடைய வேலையே இல்லை. இறைவனுடைய வழிபாட்டில் போகும்போது நீ யாரையும் ஏமாற்ற மாட்ட. இருக்கிறத அடுத்தவனு கொடுப்ப. அதனால உன்னை நல்லவன் வாழ்த்துவான். அதனால நீ நல்லா இருப்ப. யாருக்கும் கொடுக்காத எல்லாருக்கிட்டும் எடுத்தீங்கன்னா உன்னை உலகம் பழிக்கும். அந்த வார்த்தையினுடைய விளைவு பின்னாடி துன்பப்படுவ நீ.
இல்லையா? அதனால நீ என்ன சொல்லுவ, எனக்கு இறைவன் கொடுத்தான், நான் இறைவனை வழிபடுறேன், அவன் இறைவனை வழிபடல கொடுக்கல அப்படின்ற. இறைவன் கொடுக்கறதும் இல்லை, யாருக்கிட்ட இருந்து எடுக்கிறதும் இல்லை, இறைவனுக்கு அது வேலையும் இல்லை. ஆனால் நீ செய்த நன்மைக்காக இறைவன் காத்திருக்கிறான். உனக்கு எப்ப நன்மை செய்யணும், எந்த நேரத்தில் நன்மை செய்யணும், உன்னுடைய மனநிலை எந்த நேரத்திலையும் மாறாம இருக்குதா? இன்பம் வரும்போது சந்தோஷமாகிற, துன்பம் வரும்போது துக்கமா இருக்கிற, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் என்ன நினைக்கிறியான்னா நினைக்கல. எந்த நிலையிலையும் என்ன நினைச்சுக்கினே இருந்தீங்கன்னா சமயம் பார்த்து உன்னுடைய உழைப்பை நான் தொடமாட்டேன், உனக்கேதான் அப்படின்னு இறைவன் கொடுக்குறான். அப்படி கொடுக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில திடீர்னு ஒரு மகிழ்ச்சி, திடீர்னு ஒரு உயரம், திடீர்னு ஒரு பேரு, திடீர்னு ஒரு புகழ் இது கிடைக்குது. ஆனால் இது என்னால வந்தது, என்னால வந்தது அப்படின்னு சொன்னான்னா அவன் திருப்பி அழிவை நோக்கி போக போறான்னு அர்த்தம். இது இறைவன் தந்தது, இது இறைவன் தந்தது, இது என்னால இல்லைன்னும் போது அவனுடைய உயரத்திலிருந்து தாழவே மாட்டான். இதான் சாமி வாழ்க்கை. சொல்லு சாமி.
இந்த திடீர் புகழ், திடீர் துன்பம் இதெல்லாம் வந்து அவனுக்கு எதனால வரும் சார்?
வந்தது எதனால வந்ததா? நான் தான் அடையாளம் வந்தது. நானும் ஒரு படி சோறு கூட இல்லாத கஷ்டப்பட்டேன், படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாத. ஆனால் மாடு மேய்ச்சிக்கின்னு இருந்தேன். ஆனால் திடீர்னு நான் போனேன், எங்கள் அம்மா இட்டு போனாங்க, பெரியம்மா வளர்த்த அம்மா இட்டு போனாங்க, தைய வேலை கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் ஐசிபி ரயில்வே வேலைக்கு போனேன். ஓஹோ, நான் ஒரு 65,000 ரூபாய் சம்பளம் வாங்கினேன். சரி, சம்பளம் வாங்கி ஏதோ 4 பேரை கூப்பிட்டுன்னு உபதேசம் கொடுத்துருந்தேன். இறைவன் பார்த்தான், ஆஹா, இவன் உலகத்தை நினைக்கல, குடும்பத்தை நினைக்கல, நம்மளே நினைக்கிறான், இவனை உலகத்துக்கு காட்டணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டான், ஒரு ஆசிரமம் கட்ட வச்சான். இத்தனை லட்சம் பேர் வர்றான், இத்தனை கோடி பேர் கும்பிட்றான் சாமி. இதான் திடீர்னு வந்தது.
அருவம், அருவுருவம், உருவம் என பல வடிவங்களில் இறைவன் இருக்கிறான் என்கிறார் திருநாவுக்கரசர்.
சரி,
இதனோட தாற்பயம் என்ன சுவாமி?
இப்போ ஒரு கோவிலுக்கு போகிற, அங்கே ஒரு கல் சிலை இருக்குது. அதை கல்லுன்னு நினைக்கிறியா கடவுளுன்னு நினைக்கிறியா?
கோயிலுக்கு போனால் அது நம்ம கடவுளாக தான் நினச்சி வழிபடுறோம்.
கல்லுன்னு நினச்சா நீ அங்கே போக மாட்டேன்.
ஆமாம்.
ஆனால் அங்கே இருக்கிறது என்னமோ உண்மை கல்லு தான்.
ம்
ஆனால் நீ என்ன நினச்ச, அந்த கல்லை கடவுளாக நினச்சிட்ட. அப்போது உன் மனத்தில் கடவுளுடைய அருள் வந்துச்சு. சரி, இது இல்லை கடவுள், மறைமுகமாக ஒளியாக இருக்குது, பேரொளியாக இருக்குதுன்றாங்கல்ல, அதான் கடவுள். அது அருவத்தில் இருக்குது, அருவத்தில் பார்க்குறாங்க.
ம்
உருவம் அருவம் அப்படின்றது என்னன்னா, உருவத்திலையும் வழிபடுறான், அருவத்திலையும் வழிபடுறான். இல்லாத ஒண்ணு அவன் வழிபட்டுன்னுக்கிறான், அடையாள பொருளையும் வழிபடுறான். அருவம் உருவம். உருவமா வழிபடுறான், அது பக்தி. வெறும் அருவமா வழிபடுறான், ஞானம்.
இதான் சாமி
நன்றி சாமி.
ஒன்று சொல்றேன், உருவம் மனிதனுடைய வாழ்க்கையே அருவமும் உருவமாக தான் வழிபடுறோம். மனித ஒவ்வொருத்தருமே அருவமாகவும் உருவமாக தான் இருக்கிறோம்.
ம்.
ஒரு மனிதராக இல்லை இல்லையா? உருவம்ன்றது உடலினுடைய சாட்சி, அருவம்ன்றது உயிரினுடைய நிலை. உயிர் இல்லைன்னா இங்கே ஒரு மனுஷனும் உட்கார மாட்டான். ஆனா உயிர் அருவமாகவே இருக்குது, மறைமுகமாக தெரியல. இல்லைன்றதுனால அது இல்லைன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னா இவன் இருக்க மாட்டான். அதனால உயிர் அருவமாகுது, உடல் உருவமாகுது. அருவம் உருவமாக வழிபட்டு வந்துடும்.
நன்றி சாமி. தெய்வ வடிவங்கள் இப்படித்தான் என்பதற்கு ஏதாவது காரணம் இருக்குதா சாமி? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை, பிள்ளையார் ஒரு மாதிரி, முருகன் ஒரு மாதிரி, சரஸ்வதி, இந்த மாதிரி வந்து உருவ அமைப்புகள் வந்து வித்தியாசப்படுது. இதுக்கு ஏதும் காரணம் இருக்கா சார்?
மனுஷன் இங்கே இருக்கிறோம், இவ்வளோ 1000 பேர் இருக்கிறோம். மனுஷன் புலி பார்த்தீங்கன்னா 100 புலி இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும் இல்லை? சிங்கம் பார்த்தீங்கன்னா 100 சிங்கம் இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மனுஷன் ஏன் இத்தனை விதமாக இருக்கிறான்? ஏன் சாமி? காரணம் என்ன சொல்லுங்க சாமி.
அவனோட ஊழ்வினை பயனுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஒன்று உருவ அமைப்பு வரும்.
ஏன் மற்றதுக்கெல்லாம் ஊழ் ஒன்று பையன் இல்லை. அணில் பார்த்தீங்கன்னா 100 அணில் இருந்தால் கூட ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இல்லை சாமி, ஒருத்தன் வந்து கை கால் இல்லாமல் பிறக்கிறான், ஒருத்தன் அசிங்கமாக இருக்கான், அழகாக இருக்கான்.
அது அவன் அது செய்த பாவம், அது இருக்கட்டும்.
ஆ.
உருவங்கள் எத்தனை எதுக்கு இத்தனைன்னு சொன்னீங்களே, என்னுடைய வழிபாடுகள் மனிதனுக்கே இத்தனை உருவங்கள் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம். ம்.
தெய்வ நிலையில் இப்போ உனக்கு என்ன ஆகுது? மொத்தமாக ஒரு உருவம் மாதிரி செய்து வச்சா நீ எதுக்கு யூஸ் ஆவ? எதுக்காவது யூஸ் ஆகுவேன்? 2 கால் வேணும், 2 கை வேணும், இல்லை 2 கண்ணு வேணும், 2 காது வேணும்.
ஆமாம் ஆமாம்.
இது எல்லாம் இருந்தால் தோற்றத்து மனுஷன். உள்ளுக்குள்ள தச வாயுக்கள் ஏங்குது, அது அடையாளம் கிடையாது. அது ஏங்கலைன்னா நீ இரும்ப முடியாது, அது ஏங்கலைன்னா நீ சாப்பிட முடியாது, அது ஏங்கலைன்னா மலம் போகாது, அது ஏங்கலைன்னா யூரின் போகாது.
ம்.
அப்போது இத்தனை செயலுக்கும் இத்தனை இதுக்கும் இந்த இது கடவுளுன்னு வகுத்து வச்சிருக்கு இல்லையா? டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி இது மின்சாரம் தயாராகிற இடம் மாதிரி தலை,
ம்.
மின்சாரம் தயார் பண்ணி ஊரெல்லாம் போகிற மாதிரி உடல் இல்லையா? அதனால் சொன்னான் எஞ்சான் உடம்புக்கு தலை சிரசே பிரதானம். அங்கிருந்து தான் எல்லாத்துக்கும் சப்ளை ஆகுது இல்லையா? அதனால் அந்த எல்லாம் இயங்கணும்னா அவசியம் தெய்வங்கள் தேவை. அதனால் இத்தனை தெய்வத்தை பிரித்து வச்சுக்குது. ஒன்று முட்டாள்தனமாக இல்லை, அறிவுபூர்வமாக வச்சுக்கிறோம். நமக்கு தெரியாதால அதெல்லாம் முட்டாள்தனம்னு சொல்லிங்கிறோம்.
ஆதியில இருந்த மகான்கள் தான் பிழப்புக்காக இந்த உலகத்துக்கு வரல, இந்த உலக மக்கள் நலனுக்காக அவங்க வந்தாங்க. அதனால அவங்க எல்லா விஷயத்தையும் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனா இந்த மனுஷன் பகட்டு வாழ்க்கையில வாழறதால உண்மை புரிய மாட்டேங்குது, தீமையை ஈஸியாக எடுத்துக்கிறான். அதனால இவனுக்கு உண்மை புரியல. தெய்வ இயக்கம் வயிறுன்னு ஒன்று இருக்குது. இது எதுக்கு நல்லா ஒரு பை மாதிரி வச்சுட்டா என்ன, ஏதாவது சாப்பிட்ட பையில போய் நின்னுக்குமே, ஜீரணமாகுமா? அப்போ இதை அரைச்சி இதுலேருந்து காற்றை உருவாக்குறதுக்கு பேர் மகாவிஷ்ணுன்னு வச்சுக்கோ.
ம்.
இந்த உடலுக்கு எவ்வளோ உஷ்ணம் தேவை, அந்த உஷ்ணத்தை கொடுக்கறதுக்கு குண்டலி சக்தி அம்பாளுன்னு பேரு. இந்த உடல் மொத்த தசநாடிகளும் இயங்கிறதுக்கு ஓசையும் வர்றதுக்கு சிவம் நாதன் பேரு. அப்போ இத்தனை பொருளும் இருந்தால் தானே இயங்கும். அதே மாதிரி இத்தனை தெய்வம் இருந்தால் தானே இயக்கம். மூடத்தனமாக எதுவுமே இல்லாத ஒன்றுமே இல்லாத போய் கும்பிட்டா எத்த கும்பிட்டு இருந்தப்ப? எனக்கு தெரிஞ்சா சொல்கிறேன், தெரியலன்னா மா தெரியலமான்னு சொல்லிடுறேன்.
இது வரைக்கும் எப்பயாவது சொல்லியிருக்கீங்களா?
என்ன
இது வரைக்கும் தெரியலன்னு எப்பயாவது சொல்லியிருக்கீங்களா?
இல்லை இது வரைக்கும் இப்போ ஒரு இல்லைம்மா, ஒரு பேட்டிக்கு போகிறான் தெரியுமா, அவன் 10 பேர் போட்டி நடக்கிற இடம், ஒரு ரன்னிங் ரேஸோ இல்லை ஒரு வெயிட் தூக்கிறதோ ஏதோ ஒரு விளையாட்டு.
எல்லாமே பேசுறீங்க.
ஆனால் அந்த விளையாட்டுக்கு அவன் போகும்போது உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பயம், ஐயோ நம்ம இவ்வளோ பேரில் ஓடுவோமா, நம்ம பலம் உடம்பு ஒத்துழைக்குமா அப்படின்ற ஒரு பயம். ஆனால் அந்த போட்டி முடிஞ்ச உடனே ஜெயிச்சுட்டோம், நான் ஜெயிச்சுட்டப்பா அப்படின்னுவான். ஆனால் அடுத்த வாட்டி போட்டி வரும்போது பயம். அது மாதிரி இது வரைக்கும் ஜெயிச்சோமா, இனிமேல் இன்னைக்கு ஜெயிப்பனா தோப்பனான்னு தெரியலையம்மா.
இன்னைய கோயில்கள்ல நம்ம வழிபாட்டுல பேய் ஓட்டுறதும் இருக்கு, சாமி ஆடுறதும் இருக்குங்க ஐயா. இதுல பேய் ஆடுறதும் சாமி ஆடுறதும் எப்படிங்க ஐயா நடக்குது? இது பேயும் இருக்கா, அப்ப சாமியும் இருக்கா?
பேயும் இல்லை சாமியும் இல்லைம்மா. இந்த பாம்பு இருக்குது இல்லை புத்துல, அதுக்கு போய் ஒரு நாதஸ்வரம் எடுத்து போய் ஊதுனா வெளியே வருமா? அது ஒரு வாத்தியம் தான், அது ஒரு இனிமையான இசை தான்.
வராது,
கல்யாணத்துல எல்லாம் கூட அதான் வைக்கிறோம். அது நாதஸ்வரம் வாயில டும்பு டும்புன்னு மோளம் வச்சா வெளியே வருமா?
வராது.
அப்ப என்ன வச்சா வருது?
மகுடி.
மகிடி வச்சா பாம்பு உள்ள இருக்கிற பாம்பு ஆன்னு வந்து எட்டி பார்த்து போடலாமா காவு, இல்லை டான்ஸ் ஆடலாமான்னு பார்க்குது இல்லை?
ஆமாங்க.
அதே மாதிரி நாதஸ்வரமும் பார்பர் மோளம் அடிச்சா சாமியும் வராது பேயும் வராது. ஆனா பம்பையும் உடுக்கையும் அடிச்சான்னா தக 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 தகன்னு ஆடும். ஓஹா ஓஹா என்னம்மா திருப்பதியிலேருந்து நேரம் தலைமையில வந்துட்ட மாதிரி ஆடுவாங்க. இது என்ன காரணம்னா ஹிஸ்ட்ரியா நோயின்னு அது ஒரு நரம்பு ட்ரபிள். அது அங்க 100 பொம்பளைங்க நிக்கிறாங்கன்னா 100 பேரும் சாமி ஆடுறது இல்லை இல்லையா?
ம்.
அதுல ஏதோ ஒரு 2-3 தான் ஆடும். இங்க கூட பால் குடம் எடுத்துன்னு வந்தாங்க, ஒரு 150 பேர் வந்தாங்க. அதுல ஒரு 3 பேர் சாமி ஆடிட்டு இருந்தாங்க.
ம்.
சாமி இந்த மாதிரி ஆடுது சாமி, நான் விட்டுடு அவங்கள ஆடிட்டு முடிஞ்சு போட்டுமே, நம்ம ஏன் போய் இடையில தடை செய்யணும் அவங்கள அப்படின்னு.
ம்.
ஏன்னா அது ஒரு நோய்.
ம்.
அந்த பம்பையினுடைய சத்தம் வந்து இவங்க காதுல பூந்ததுன்னா தன்னறியாம அந்த உணர்ச்சியில ஆடுறது, அதுதான் அந்த சாமி ஆடுறது. இந்த பேய் ஆடுறதும் தன்னை தானே ஒரு பயத்துல பிரமையை உண்டாக்கிக்கிறது. நான் அங்க போய் வந்தேன், இருட்டா இருந்தது, அந்த நேரம் அங்க என்னமோ இருந்தது, விலகலா இருந்துச்சு அப்படின்னு தன்னை தானே ஒரு பயம் உண்டாக்கிக்கின்னு அந்த மனநிலை மாறுபட்டு போகும்.
ம். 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 ம்.
இதனால பேய் ஆடுறது, சாமி ஆடுறது இதால ஆடுமா, இது ரெண்டுமே ஒரு வித நோய் தான்.
ம். சரிங்கய்யா.
இந்த சிலம்பாட்டம், இந்த கொம்பு குச்சி பானாலான்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ. ஆமாங்க.
அந்த விளையாடுறவன் ஒரு சாவுக்கு போயிட்டு நின்னுக்குன்னு இருந்தான்னா அந்த வெட்டியார மோளம்ன்றாங்க தெரியுமா?
ஆமா.
அது அடிச்சா அவங்க ஆள் சும்மா இருக்காது, தக்க தக்கன்னு ஆடும், கொம்பு போய் எடுக்கணும் மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆ.
இந்த பழக்கத்தால வர விளைவுகளை இது தவிர சாமி வந்து நேரம் இறங்குறதில்லை. சாமியை ஆடுறவங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா சோறு கூட இருக்காது.
ம்.
அப்போ சாமி எவ்வளவு வசதி பண்ணி கொடுக்கணும், இதுதான் நம்ம கோயிலா இருக்குது, இது நல்லா அந்த ஊர்லயே ராஜா வாங்கிக்கலாம் இதை அப்படின்னு சாமி பண்ணல.
ம்.
அடுத்த நாளைக்கு அடுத்த ஒரு வாரம் பொறுத்த ஒரு குழந்தை செத்து போயிடும். அந்த சாவு அந்த சாமி ஒரு வாரம் பொறுத்த குழந்தை செத்து போகுது ஜாகிரதையான்னு சொல்லுதா?
ம்ஹ்ம். இல்ல.
அப்போ சாமி இல்லை. மனம் நிலை, தன்னை மறந்த நிலை, உணர்வற்ற நிலையில அவங்க துணி விலகிறது தெரியாது, ஆம்பளை பிடிக்கிறானா பொம்பளை பிடிக்கிறானா தெரியாம அந்த உணர்வுகள் மாறி ஆடுறதை தவிர சாமி மனுஷன் மேல வராது.
ம்.
சாமின்றது முதல்ல எதுன்னு தெரிஞ்சா, யாருப்பா வந்துக்குது? கோவிந்தா வந்துக்கிறேன். யாருமா வந்துக்குது? கருமாரி வந்து என்ன லைன் ரேஷன் கிடையாது. ஏமா இது ஒரு வித நோய், அது அதனால வர விளைவுகள் அது.
ம்.
சாமி வந்து மனுஷன் மேல வருமாமா? காலகாலமா கடவுளை தவிர இந்த உலகத்தையே நம்பாதவனே சாமி வர மாட்டேங்குது. பக்கத்து வீடு வர ஏமாந்த ஆணு வாய் சொன்னா வாயில மண்ணை போடுறவனுக்கு சாமி வந்துருமா?
நல்லா சரிங்க.
அதனால சிந்திக்கணும். சிந்திச்சால் உண்மை தெரியும், சிந்திக்காதவனுக்கு பொய்யே உண்மையா தெரியும்.
சரிங்க.
அதனால அது மாதிரி இருக்குமா?
ஆனா கடவுள் வந்து இசை வடிவானவன். பாடி அழைத்தாலோ, இசைக்கருவியால இசைத்து கூப்பிட்டாலோ கடவுள் வருவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை சொல்றாங்க. அது எப்படிங்கய்யா?
ஆமா, யாருன்னா ஒரு கச்சேரி வாசிக்கிறவங்களை கூப்பிட்டு இங்க உட்கார வச்சுட்டு வாசிச்சோம்னா கடவுள் வந்து அங்க ஆடுவார்.
நான் பல முறை சொல்றேன், மனித உடல்ல கடவுள் இருக்குதுன்னு சொல்றேன்.
ம்.
இசை வடிவம் இசைக்கும் போது அந்த இனிமையான ஓசை உள்ள போனால அவன் தன்னிலையை மறந்து எது நடந்தாலும் தெரியாத மாதிரி மனித உடல்ல இறைவன்.
ம். ம்.
இங்க இசையை வாசித்தா கடவுள் வந்து ஒரே கூத்தாட ஆரம்பிச்சிருமா? ஏமா என்னம்மா இது பேர் ஒளியா இருக்குதுன்னு சொல்லிங்கிற, அது என்ன மனுஷனாது என் மேல ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்கு. கடவுளை அறியாதவர்கள் பண்ற வேலைம்மா இதெல்லாம்.
ம்.
கடவுளை உணராதவங்க பண்ற வேலை. கடவுள்ன்றது கண்ணுக்கு தெரியாத கற்பொருள்.
ம்.
அதை போய் மனுஷன் புடிச்சின்னு வருவோம், மனுஷன் மேல வந்து ஆடுறதோ அதுக்கு வேலை இல்லை. இவன் வேலை மட்டுக்குன்னு ஆடிக்கின்னு கடவுள் வந்து ஆடுதுன்னு போய் போய்ச்சின்னு போறோம். காரணம், அது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி கதை. அது மனநிலை பாதிக்கப்பட்டவனுக்கு எல்லா மனுஷன் கூட இருந்தா கூட அவன் செயல் வேறுவா இருக்கும். அந்த மாதிரி அந்த சாமி ஆடுறது, பேய் ஆடுறதெல்லாம். பேய் ஆடுற கல்யாணம் ஆகாத பசங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னா அந்த பேய் ஓடி போடும் தானா. அப்புறம் பேய் இருக்காது. ஏன்னா முனீஸ்வரன் உள்ள வந்துச்சேன் கணவனா, அதனால பேய் போயிடும். அதனால அந்த மாதிரியான கற்பனைகளை மனசுல வளர்த்துக்கிறதால வர விளைவுகள், விபரீதங்கள் இதெல்லாம்.
இன்னைக்கு சமுதாயத்துல இருக்கிற இந்த மூட நம்பிக்கைகள் மக்கள்கிட்ட நிறைய இருக்கு. கடவுள் பற்றியும் மற்ற செய்திகள் பற்றியும் நிறையவே மூட நம்பிக்கைகள் இருக்கு. இதை நீங்க தெளிவா பேசுறீங்க ஐயா. இது வந்து அறிவை நம்பணும், தான் உணரணும் அப்படிங்கிற உங்களுடைய அறிவை மக்கள் நம்பணுங்கிறதுக்கான செய்தியா இருக்கு. இது கேட்கறதுக்கும் ரொம்ப ஒரு புதிய செய்தியா நல்லா இருக்குங்க ஐயா.
ஒரு ஆன்மீகம் அப்படின்னு எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இந்தியாவில் இருக்கிறாங்க, உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஆனால் எல்லா ஆன்மீகவாதி பேசுறதையும் ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த வயது தான் ஆன்மீகத்தை விரும்புகிற காலம். அதுக்கு முன்னே வந்து உலகத்தை விரும்புகிற காலம். அப்போ ஆன்மீகத்தெல்லாம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அது என்னமோ இறைவனுடைய செயலோ, இந்த உலகத்தில் உள்ள இளைஞர்கள் பிரியமோ எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து பசங்க ஏராளமான வாலிப வயசுல இருக்கிற பசங்க எனக்கு ரொம்ப அதிகமான வெறி பிடிச்சி இருக்கிறாங்க. மலேசியாவிலேருந்து ஒரு பையன் பேசுகிறான், எனக்கு ஃபோன் பண்ணுறான். அதே மாதிரி இதில் நம்ம சிலோன்லேருந்து ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறான். சாமி எவ்வளோ என்னை ஃபாலோ பண்ணுறாங்கன்றதை யோசித்தேன் நான். சாமி நீங்கள் முதல்ல இருந்த மாதிரி இல்லை, முகம்லாம் கருத்து இருக்குது, உடம்பு வந்து இழைச்சிருக்கிறீங்க, ஜாக்கிரதையா உடம்பை பார்த்துக்கோ, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நான் செத்து போயிடுவேன் சாமி, நான் ஏன்டா முட்டாள் மாதிரி பேசுறேன் அப்படின்னு இல்லையா? இது வந்து அவனுடைய வெறி. இப்படிதான் அரசியல்வாதிங்க பயன்படுத்திப்பாங்க. ஆனா நான் அரசியல்வாதி இல்லை, ஆன்மீகவாதி. நீ தெளிவடையணும்னு நான் பேசின்னு இருந்து நீ சாவரன்னா முட்டாள்தானே இல்லையா அது? அதனால நான் சொல்றேன், அரசியல்வாதி பேசுற மாதிரி பேசுறியேடா. நான் செத்து போயிட்டேன்னா என் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனா நீ செத்து போயிட்டா உன் குடும்பம் என்ன ஆகும்னு யோசனை பண்ணியா? நீ எதுக்கு எனக்காக சாகணும்? நான் என்ன உனக்கு உறவு? இது மடத்தனம் இல்லை. இது இவ்வளோ விஷயம் மனசு தெளியணும்னு பேசினிருந்து இப்படி முட்டாள்தனமான வேலை செய்தா நான் என் மனம் ஏத்துக்காதுப்பா. இது வந்து சந்தோஷப்படுற விஷயம் இல்லை, வருத்தப்படுற விஷயம். அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, எல்லாருடைய மனமும் தெளிவடையணும். எது நிஜம்னு நாம் சிந்திக்கணும். நான் சொல்றதெல்லாம் நிஜம்னு எடுத்துக்காதீங்கன்னு வேணாம். நீ யோசித்து பாரு, எது உண்மை எது பொய் நீ தேர்ந்தெடு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அடுத்தவன் சொன்னதை விட, அடுத்தது படிச்சதை விட அவன் அனுபவிக்கிற நிஜம் தான் நிஜம். அதுல எந்த பொய்யோ பொருட்டோ கலக்கவே முடியாது. அந்த அனுபவத்தை நீங்க எடுங்க, உங்களுக்கு உண்மை தெரியும் இல்லையா? அதனால இன்னைக்கு உலக மக்களுக்கு இவ்வளோ இளைஞர்கள் என் மேல பற்றா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம இந்த பேசுற பேச்சு தான். எதையே நான் மிகைப்படுத்தி பேச மாட்டேன். இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி அதுக்கு ஒரு கண்ணு மூக்கெல்லாம் வச்செல்லாம் நான் பேச மாட்டேன். எது இருக்குதோ அதான் பேசுவேன். நான் இலக்கணம் இலக்கியம் படிச்சவன் இல்லை, நான் சாதாரண பாமரன். அதனால நான் சாதாரண மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி தான் மைக்கிலையும் பேசுறேன், ஆன்மீகத்திலையும் அப்படித்தான் பேசுறேன். சாதாரணமாக இவ்வளோ கூட்டம் வர்றது, இத்தனை கோடி பேர் எனக்கு ரசிகர்கள் இருக்கிறாங்க, பக்தர்கள் இருக்கிறாங்கன்னு நான் ரொம்ப வேஷம்லாம் கட்டிக்கிறது எனக்கு கிடையாதும்மா. என் உடலை விட்டு உயிர் பெரியற வரைக்கும் இதே நிலையிலிருந்து பெரியணும், அதுதான் என்னுடைய ஆசை. சொல்லுங்க.